சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய எட்டாம் திருமுறை திருவாசகம். திருவாசகத்தில் பிடித்த பத்து என்ற பதிகத்தில் ஒன்பதாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு இறையருள் கூட்டியுள்ளார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பொருளை உங்களோடு நான் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால, பரிந்து நீ பாவியேன் உடைய. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால, பரிந்து நீ பாவியேன் உடைய. ஊனினை உருக்கி, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, உலப்பிலா ஆனந்தம் ஆய, உழப்பிலா ஆனந்தம் ஆய. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த, தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து, யானுனை தொடர்ந்து சிக்கன பீடித்தேன், யானுனை தொடர்ந்து சிக்கன பீடித்தேன், எங்கெழுந்து அருளுவது இனியே, எங்கெழுந்து அருளுவது இனியே.
ஏ. திருச்சிற்றம்பலம். பால் நினைந்து ஊட்டும் தாய். ஒரு குழந்தைக்கு அதாவது 1 மாச குழந்தையாச்சே, 2 மாசம் குழந்தையாச்சே, 5 மாசம் குழந்தையாச்சே அப்படிங்கிற நிலையை, அப்படி இந்த குழந்தை பாலை குடிக்கலன்னா தொண்டை காஞ்சி போகுமே, குடல் சுருங்கி போகுமே, குழந்தைய பாதுகாத்துக்கணுமே, அந்த குழந்தை கத்துனா ஏன் கத்துது? பசியால கத்துதா, இல்ல பூச்சி புழு ஏதாவது ஒரு எறும்பு கிரும்பு கடிக்கிறதுனால கத்துதா, ஏன் கத்துது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னா 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கு தெரியும். இந்த பாட்டுல சுவாமி என்ன சொல்றாருன்னா, குழந்தையினுடைய பசியை நினைந்து பாலூட்டுகின்ற தாயை காட்டிலும் சிவபெருமானே நீ மிக அன்பு கூர்ந்து பாவியாகிய அடியேனுடைய உடலை உருக்கி உள்ளொளியாகிய ஞானத்தை பெருக்கி வற்றாத ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறத்துக்கு புறமாக திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை விடாது. திருச்சிற்றம்பலம். சிவசிவ சிவசிவ. சிவபெருமானே, யான் உன்னை விடாது தொடர்ந்து இறுக பற்றினேன். இனி எங்கெழுந்து அருளுவது, எங்கெழுந்து அருளுவது, இனிமே நீ எங்க போக முடியும் சாமி, சொல்வாயாக என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுது. அதுதான் சொல்றாரு, பால் நினைந்தூட்டும் தாயினும் அப்படின்னா குழந்தையினுடைய வயதையும் உடல் நிலையினையும் கால நிலையினையும் நினைந்து நினைந்து, ஐயோ 20 நாள் குழந்தையாச்சே அப்படின்னு, 2 ஆண்டு குழந்தை ஆயிற்றே அப்படின்னு, நெஞ்சு உலர்ந்து விடுமே அப்படின்னு நினைச்சு உடல் தளர்ந்து போகுமோ, இல்ல உடல் தளர்ந்து போகுமே என்று எண்ணி எண்ணி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு தன் பாலையும் அப்படி இல்லைன்னா ஆவின் பாலையும் ஊட்டுவதுதான் தாயினுடைய குணம், அவங்களுடைய இயல்பு அது. ஆனா அப்படி தாயை காட்டிலும் மிக அன்பு எனக்கு காட்டி, பரிவு எனக்கு இரக்கப்பட்டு என்னை வந்து ஆட்கொண்டார் பெருமான், பாவியாகிய நான் அப்படிங்கிறார் பெருமான். வந்து மாணிக்க வாசக பெருமான் அதை இங்க என்ன சொல்றாருன்னா, அப்படி தாயினுடைய இயல்பை தாயை காட்டிலும் நீ பரிந்து வளர்த்தனை என்பார். பால் நினைந்து தாயை விட எனக்கு அன்பு அதிகமாக பரிவு காட்டி என்னை நீ வளர்த்தாய் அப்படிங்கிறதான் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து அப்படிங்கிறாரு மாணிக்க வாசக பெருமான். தாய் பாலை ஊட்டி உடலை வளர்ப்பா. தாய் வந்து சாப்பாடு கொடுத்து பாலை விட்டு நல்ல ஒரு உடலை வந்து வளர்ப்பாள். பீரம் பேணி பரந்தாங்கு செய்வாள். அதாவது உடல் வந்து கொழுப்பா உள்ளொளியாய அறிவை மழங்கச் செய்வாள். சாப்பாடு மூச்சு முட்டை கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா உடல் கொழுப்பு அதிகமாச்சுன்னா உள்ள அறிவு வளராது, மழுங்கி போகும். ஆனா இறைவனோ மாணிக்க வாசக பெருமானாருடைய உடலை உருக்கி உணர்வை பெருக்குகிறார். அந்த உணர்வு சிவானந்த உணர்வு. சிவசிவ திருச்சிற்றம்பலம். உடலை உருக்கி உணர்வை பெருக்குகின்றான் சிவபெருமான். அழியாத ஆனந்தத்தை அருளுகின்றான். ஆதலால் இறைவன் தாயினுடைய பரிவை காட்டிலும் சிறந்த பரிவுடையவன் ஆயினான் சிவபெருமான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படிங்கிறாரு. சிவானந்தம் என்றும் வற்றாததாய் ஒரு காலை ஒரு கால் வளர்வதாய் தேன் போல் இனியதாய் இருப்பது. அத்தகைய ஆனந்தத்தை, சிவானந்தத்தை எமக்கு உதவி இறைவன் தொடர்பிலான் போல, தொடர்பு இல்லாதவன் போல புறமே திரிகின்றான் என்றார். புறம் புறம் திரிதல் அப்படின்னா புறம் பாயும் புறம் பிற்கும் புறம்பாயும் திரிதல். அதாவது மிக சேயனாதல், இதற்கு வேறாக காட்டி வேறாகாமல் அபேதமாய் நிற்பவன் என்றும், புறம்பே கை கொடுத்து வந்தலை வந்து அலைந்த என்றும் கூறுவார் சிலர். காக்கும் பொருட்டு பெருமான் வந்து பின்னாடியே புறம்புறம் திரிகிறாராம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். காக்கும் பொருட்டு தாயை போல் நான்கு பக்கங்களிலும் என்னை பிரியாமல் என் பின்னாலேயே அங்கும் இங்குமாக ஓடி திரிந்த சிவபெருமான் அப்படின்னு பொருள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் மிக சேயனாய், சேயன்னா தாய் போல, விலகி விலகி செல்லுதலின் தொடர்ந்து பிடித்தேன் அப்படிங்கிறார். சிக்கன பிடித்தேன், தொடர்ந்து, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன்கிறார். அப்படி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்த என்பதால் முத்தி கலப்பு. உலப்பில்லாத ஆனந்தம்னா திகட்டாத ஒன்னுக்கும் ஒப்பற்ற ஒரு சிவானந்தத்தை, சிவானந்த தேனை பெருமான் வந்து சொரிந்திருக்கிறார் மாணிக்க வாசகருக்கு. முத்தி கலப்பு, ஒன்னா சேர்றாரு சிவபெருமான் கூட. சிக்கன பிடித்தேன் என்பதால் பிடித்த பத்து அப்படின்னு இந்த பாட்டுக்கு பொருள் வந்தது. அற்புதமான இந்த பாடல். பெருமானாரிடத்துல நாம் மனம் உருகி பாடணுமேயானால் பாவியாக இருந்தாலும் சிவபெருமான் நமக்குள்ளே வந்து நம்மளுடைய ஊனை உருக்கி உள்ளே சிவானந்த ஒளியை பெருக்கி எதற்கும் ஒப்பற்ற சிவானந்தம் அளிப்பார். சிவானந்த தேனை சொரிந்து நாம் எங்கு சென்றாலும் புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. நம்ம எங்க போனாலும் நம்ம பின்னாடியே வருவார். புறம்புறம் திரிந்த செல்வம் நம்மளுடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை தொடர்ந்து நாம் எல்லாம் சிக்கன பிடித்தோமேயானால் பெருமான் நமக்கு அருள் செய்து கொண்டே இருப்பார் அப்படி என்ற அளவில் இந்த பாடல் பொருள் பெறுகிறது. எனக்கு தெரிந்த வரையில் ஏதோ ஒரு ஆசையின் காரணமாக அடியார்களோடு பெருமானை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பேசிடணுங்கிற ஒரு ஆசையால இப்படி ஒரு செயலை நான் செய்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருப்பினும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகி நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே. சிவா திருச்சிற்றம்பலம்.